இது என்னன்னு பார்க்குறீங்களா? தோசைன்னு பார்த்தீங்களா? தோசை கிடையாதுங்க. அதாவது இது வந்து ஒரு மூடி. இது மூடி என்னன்னு பார்க்குறீங்களா? இதில் பாருங்கள், ரெண்டு குச்சி இருக்குங்க. இதில் ஒரு குச்சி வருது, இதில் ஒரு குச்சி வருது. அடுத்த குச்சியெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் கம்மியாக ஒரு ரெண்டு இன்ச்சு ஒவ்வொரு குச்சியும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி கம்மியாக ரெண்டு இது வந்துருக்குங்க. இது வரைக்கும் ஃபுல்லாக குச்சி தான். அந்த மூங்கில் குச்சி இருக்குல்ல, மூங்கில் குச்சி நறுக்கி இது மாதிரி பீஸ் பண்ணி கட்டியிருக்கேங்க. உள்ளே வந்து சாக்கு போட்டிருக்கோம். சாக்கு போட்டு தைச்சு அடுத்து இதை பாருங்கள், திறக்கலாம் மூடலாம். இது எப்படா திறப்பா மூட அப்படிங்கிறீங்களா? இது வந்து பக்கத்தில் பார்த்தீங்களா, இது உரங்க. இந்த உரையில் தண்ணி இருக்கும். தண்ணியை மூடுறதுக்கு இது ஒரு மூடிங்க. இது வந்து சொந்தமாக செஞ்சது. இது மாதிரிலாம் யாராலையும் செய்ய முடியாதுங்க. வேணால் சொல்லித்தர நீங்களும் செஞ்சுக்கோங்க. இது மூடி வந்து திறந்து மூடலாம், அவ்வளோதான். பாதி மூடி திறக்கும், பாதி மூடி திறக்காது. இது எப்படி செஞ்சுங்கிறீங்களா? போட்டு கயிறு போட்டு கட்டி, அதுக்கப்புறம் மேலே ஃப்ளெக்ஸு உள்ளே போட்டு கட்டி அப்படி வச்சுருக்குங்க. இது மூடி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி ஃபுல்லாக மூடியாச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம குளிக்கணும், ஒரு தண்ணி மோக்கணும் அப்படின்னா பாதி ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பாதி ஓப்பன் பண்ணால் நிற்கும். பாதி ஓப்பன் பண்ணி இப்படி விட்டால் பாதி நிற்கும். நம்ம வேணுங்கிறப்ப இதில் மோந்துக்கலாம். பார்த்தீங்களா? இதெல்லாம் சொந்த தயாரிப்புங்க. மூடணுமா, குளி தண்ணி மொண்டு முடிச்சதையும் மூடணுமா, அப்படியே மூடிக்கலாம். பார்த்தீங்களா? இது வந்து பிரச்சனை இல்லை. இன்னும் நல்லா இது முழுசும் தெரியணுங்களா உங்களுக்கு? இப்போ பாருங்கள், உரம் முழுசும் தெரியும் பாருங்க. பார்த்துக்கிட்டீங்களா? பார்க்க தோசை மாதிரியே இருக்கும், ஆனால் தோசை கிடையாது. ஓப்பன் பண்ணோம்னா அப்படி பாதி மூடி அப்படியே திறக்கும், மூடணும்னா அப்படியே மூடிக்கலாம். பார்த்துக்கிட்டீங்களா? திறக்குது ஆட்டோமேட்டிக் ஸ்ப்ரிங் ஆக்ஷன் மாதிரி. ஆனால் ஸ்ப்ரிங்லாம் கிடையாது. இல்லை, இது பெரிய உரைக்கு பெரிய முடி வச்சுருக்கீங்க, அப்புறம் சின்ன உரைக்கு சின்ன முடி பார்க்கணுங்களா? சின்ன முடியும் இருக்குங்க. சின்ன முடி காமிக்கிற மாதிரி தாங்க. சின்ன உரையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. சின்ன இதுக்கு சின்ன முடி, அவ்வளோதான். பார்த்துக்கிட்டீங்களா? இதுதான் சின்ன மூடி. இது சின்ன தொட்டியாக இருந்தால் ஒரு பேசன் அதுக்கெல்லாம் ஈஸியாக போட்டு மூடிக்கலாங்க. இதை போட்டு மூடிக்கலாம். இது வந்து சின்ன மூடி. எல்லாம் சொந்த தயாரிப்பு தான், ஒன்றும் காசு கொடுத்து வாங்குறது இல்லைங்க. சொந்த தயாரிப்பு, அப்படியே போட்டு மூடிக்கலாம். அவ்வளோதான். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், thank you.